எது உண்மையான ஆராதனை? இன்னைக்கு எல்லா சபைகள்லையும் அப்புறம் யூடியூப், சோசியல் மீடியா, இங்கே எல்லாத்துலேயும் வரக்கூடிய எத்தனையோ ஊழியக்காரங்கள் அப்படிங்கிற பேரில் வரக்கூடிய நபர்கள் கூட ஒர்ஷிப் லீடர் அப்படின்லாம் டைட்டில் போட்டுக்கக்கூடிய எத்தனையோ பேர் ஆராதனைனா என்ன அப்படின்னு எப்படி தெரியுமா சொல்கிறாங்க? நல்லா பாட்டு பாடணும், உருகி உருகி ஜெபிக்கணும், பாடல் நடுவில் ஜெபம், ஜெபம் நடுவில் பாடல், அப்படியே மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட், கைகளை உயர்த்தி அப்படியே கைகளை வானத்துக்கு நேராக ஆட்டி கரங்களை வேகமாக தட்டி குதிச்சு விதவிதமான பாஷைகளை பேசி அப்படியே டயர்ட் ஆகி உட்கார்ந்துடணும். இவ்வளோ நேரம் செஞ்சோம் பார்த்தீங்களா, இதுதான் ஆராதனை அப்படின்னு உங்களை எல்லாம் நம்ப வச்சிருக்கிறாங்க. bible ஆராதனைனா என்ன அப்படின்னு என்ன தெரியுமா சொல்லுது? அந்த வசனத்தை படிச்சிங்க அப்படின்னா ஆச்சரியமா இருக்கும். ஆனால் அதுதான் உண்மை. கேட்கறதுக்கும் நம்புறதுக்கும் கசப்பா இருக்கும், ஏற்றுக்க முடியாத மாதிரி இருக்கும். ஆனால் bible அதை தான் ஆராதனைன்னு சொல்லுது. ரோமர் எழுதின புஸ்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம். அதுல பவுல் என்ன சொல்றாரு? அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டுமென்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை. நம்முடைய சரீரத்தை ஜீவ பலியா ஒப்பு கொடுக்கணுமா? ஜீவ பலியா ஒப்பு கொடுத்துட்டு அது டான்ஸ் ஆடணும், அது கை தட்டணும், அது கையை உயர்த்தி நிற்கணும், அது வானத்தை நோக்கி பார்க்கணும் அப்படின்லாம் கிடையாது. இந்த சரீரம் இயேசு கிறிஸ்துவை அறிஞ்சு கொள்றதுக்கு முன்னாடி இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை சந்தோஷங்களையும் அனுபவிக்கணும்னு தேடி ஓடி அதுக்குள்ள தங்கி இருந்துச்சு பார்த்தீங்களா? அதெல்லாம் கட் ஆஃப் பண்ணிட்டு உள்ள எடுத்துட்டு வந்துட்டு இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிற போதனைக்குள்ள கீழ்ப்படிஞ்சிருக்கிறதுக்கு இந்த சரீரத்தை அடக்கி ஒடுக்கி வச்சுக்கணும். கோபம் வருதா அடக்கணும், இச்சை வருதா தள்ளி போடணும், பொறுமை இல்லையா பொறுமையோடு இருக்கணும், சகிக்க முடியலையா சகிக்கணும். இதுக்கு இந்த மாம்சம் ஒத்து வராது. அதுக்கு தான் பவுல் இங்க சொல்றாரு, உங்கள் சரீரங்களை இயேசு கிறிஸ்துவுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, பலியா கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. இதுதான் நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை. அப்ப புத்தி இல்லாத ஒரு ஆராதனை பண்ண முடியும். அது என்ன ஆராதனை? அதுதான் கையை தட்டுறது, விதவிதமா பாட்டு பாடுறது, விசில் அடிக்கிறது, அப்புறம் தாளங்களுக்கு ஏற்ற மாதிரி கையை அசைச்சு இப்படி தேவனேன்னு மெல்ட் ஆகிற மாதிரி பாட்டு பாடுறது. இதிலெல்லாம் தேவன் ஒரு காலத்துலேயும் ஹாப்பி ஆக மாட்டார். இந்த மாதிரி மெத்தட் உங்களுடைய குணங்களை கொஞ்சம் கூட மாற்றாது. இந்த வேத வசனம் படிக்கிறதுக்கும் யோசிக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்கும், கடினமாக இருக்கும். ஆனால் இதுக்கு நீங்கள் கீழ்ப்படிஞ்சிட்டீங்க அப்படின்னா அவர் உங்களை அங்கீகரிப்பார்.